Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோட சேனலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு தாங்க பார்க்க போகிறோம். தைப்பொங்கல் அப்படின்னாலே போகியிலேருந்து காணும் பொங்கல் வரைக்கும் தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் சிலருக்கு மட்டுமே தெரிஞ்சது சிறுவீட்டு பொங்கல். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானதுங்க. இது எங்களோட திருநெல்வேலி மாவட்டத்தோட ரொம்ப பாரம்பரியமாக ஸ்பெஷலாக கொண்டாடக்கூடிய பொங்கல்னு சொல்லலாம். நாங்கள் எப்படி சிறுவீட்டு பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. தைப்பொங்கல் அப்படின்னாலே உழவுக்கும் உழவர்களுக்கும் அந்த விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் மாடுகளுக்கும் நன்றி சொல்கிற ஒரு பண்டிகையாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நீர் ஆதாரங்கள். அந்த நீர்நிலைகளுக்கு நன்றி சொல்கிற ஒரு பண்டிகை தான் இந்த சிறுவீட்டு பொங்கல்னு சொல்லலாம். சிறுவீட்டு பொங்கல் எப்போ கொண்டாடலாம் அப்படின்னா தைப்பொங்கலுக்கு பிறகு வர்ற நாட்களில், அதே சமயம் தைப்பூசத்துக்கு முன்னாடியே இந்த சிறுவீட்டு பொங்கல் நம்ம கொண்டாடிடணும். விவசாயத்தோட அருமையும் நம்ம பண்டிகைகளோட பாரம்பரியமும் அடுத்த தலைமுறைகளுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை வச்சு கொண்டாடுறது தான் இந்த சிறுவீட்டு பொங்கல். இது வந்து சிறுவர்களுக்கான பொங்கல்னு சொல்லலாம். முக்கியமாக பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் இந்த சிறுவீட்டு பொங்கல் கட்டாயம் செய்வாங்க. சிறுவீட்டு பொங்கல் தை மாதம் கொண்டாடினாலும் இதுக்கான முன்னேற்பாடுகள் வந்து மார்கழி ஒன்றுலேயே ஆரம்பிச்சிருங்க. மார்கழி ஒன்றுலேருந்து நம்ம தினமும் விடியற்காலையில் வாசலில் கோலம் போடும்போது அதில் சாணி பிள்ளையார் வச்சுட்டு அதில் பூசணி பூ வைப்பாங்க. பூசணி பூ இல்லை அப்படின்னா செம்பருத்தி பூ கூட வச்சுக்கலாம். மார்கழி மாதம் தினமும் வைக்கக்கூடிய இந்த சாணி பிள்ளையாரை மறுநாள் அந்த பூவோடு சேர்த்து வட்டமாக தட்டி எருவாக எடுத்து வச்சுருவாங்க. மார்கழி மாதம் முழுக்குமே இந்த சாணி பிள்ளையாரை நல்லா சேகரித்து எடுத்து வச்சுருவாங்க. சிறுவீட்டு பொங்கலுக்கு மண்ணால் சின்ன வீடு மாதிரி கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா கோலப்பொடியால் வீடு மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம தைப்பொங்கலுக்கு எப்படிலாம் செய்வோமோ அதே மாதிரி இந்த சிறுவீட்டு பொங்கலுக்கும் செய்யணுங்க. சிறுவீடு கட்டுறது, சின்ன அடுப்பு செய்கிறது, இந்த பொங்கல் செய்கிறது, இது சம்மந்தப்பட்ட எல்லா வேலைகளையுமே வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களை வச்சு தான் ஈடுபடுத்தி செய்வாங்க. ஏன்னா இது பிள்ளைங்களுக்கான ஒரு பொங்கல், அதனால் அவங்கள முன்னிறுத்தி தான் இது எல்லாமே செய்வாங்க. அக்கம் பக்கத்து வீடுகளில் இருக்க பிள்ளைங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பொங்கல் கொண்டாடும் போது அங்கே குதூகலத்துக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவே இருக்காதுங்க. சிறுவீட்டு பொங்கல் செஞ்சதும் அந்த பொங்கலையும் கூடவே வெத்தலை பாக்கு, சூடம், பழம் இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம சாணி பிள்ளையார் எரு எரு மாதிரி தட்டி வச்சுருப்போம்ல, அந்த சாணி பிள்ளையாரையும் ஒரு கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் எந்த நீர்நிலைகள் இருக்கோ, அதாவது ஆறோ குளமோ இல்லை பெரிய கிணறோ எது இருக்கோ அதில் போயிட்டு அந்த நீர்நிலைகளுக்கு நல்லா பூஜை பண்ணிவிட்டு இந்த பொங்கலையும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு போன அந்த சாணி பிள்ளையாரை வந்து அந்த நீர்நிலைகளில் கரைச்சி விட்டுட்டு அந்த நீர்நிலையிலேருந்து நிறைய குடம் தண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து போகும்போது இது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் இந்த பண்டிகையை ரொம்ப பார்த்து ரசிச்சிருக்கேன். இப்போ வந்து அதே மாதிரி என் பிள்ளைங்களுக்கும் இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி என் பிள்ளைங்களோட இந்த சிறுவீட்டு பொங்கலை கொண்டாடி இருந்தேன். இந்த பொங்கலை பற்றி என் பிள்ளைங்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் செஞ்சுருந்தேன். என் பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. சிறுவீட்டு பொங்கல் பற்றி தெரியாதவங்களுக்காகவும் நம்மளோட அடுத்த தலைமுறைகளுக்கு நம்மளோட பண்டிகைகளும் பாரம்பரியங்களும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ், கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.